K U T T Y M A Kuttyma, T A M I L Tamil, T V T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இந்த வாரம் திரைக்கு வரும் படங்கள் ஒரு பார்வை. அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க, வீடியோவை ஷேர் பண்ண வைங்க. இப்ப நேரடியா விஷயத்துக்கு போகலாம். இந்த வாரம் திரைக்கு வரும் படங்கள் ஒரு பார்வை, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா வார வாரம் அஞ்சு படம் பத்து படம் வந்துகிட்டு இருக்கு. மக்கள் எந்த படத்தை பார்ப்பாங்க? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தயாரிப்பாளர் சங்கமும் ஒன்றிணைந்து வாரத்துக்கு இத்தனை படம் தான் ரிலீஸ் ஆகணும், ஒவ்வொரு சங்கத்து படமும் ரெண்டு ரெண்டு படம், ஒவ்வொரு படம் இப்படி வாரத்துக்கு ரிலீஸ் ஆகணும். பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் ஃபெஸ்டிவல், பொங்கல், தீபாவளி, விஜயதசமி, விநாயகர் சதுர்த்தி, இந்த மாதிரியான தமிழ் புத்தாண்டு, இந்த மாதிரியான ஃபெஸ்டிவலுக்கு ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நடைமுறை விதிகளை கொண்டு வந்தால் மட்டும்தான் படம் படங்களை நெறிமுறை நடைமுறைப்படுத்தினா மட்டும்தான் மக்கள் திரையரங்குகளுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த வாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி திரைக்கு வரும் படங்களை வந்து நான் சொல்றேன். அதை சொல்லிட்டு இன்னும் சில விஷயங்களை வந்து சொல்ல வரேன். அந்தகன், இது வந்து தியாகராஜன் அவர்கள் வந்து நடிகர் தியாகராஜன் அவர்கள் வந்து தன்னுடைய மகனை வச்சு டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. பிரசாந்த் அவர்களுடைய ஐம்பதாவது திரைப்படம் இது. அந்தாதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அங்க ஹிந்தியில ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட்டான ஒரு த்ரில்லர் சப்ஜெக்ட். அந்த படத்தை ரீமேக் ரைட்ஸ் வாங்கி தான் இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து எடுக்கிறாங்க. இந்த படம் எடுக்கும்போதே வந்து பாத்தீங்கன்னா இரண்டு மூன்று இயக்குநர்கள் தான் ஃபர்ஸ்ட் இந்த படத்தை எடுத்தாங்க. எடுக்கும்போதே தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குனருக்கும் பிரச்சனையாகி கடைசியில தயாரிப்பாளர் தியாகராஜன் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு டைரக்டரா மாறிட்டாரு. இப்ப படம் முடிஞ்சு இப்ப ரிலீஸ் ஆக போகுது, ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கு மக்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்னு நம்ம கேட்டீங்கன்னா, ஆஹ் பிரசாந்த் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு, தொண்ணூத்தொன்பது, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அறிமுகமான வைதேகி, ஆஹ் வைகாசி பிறந்தாச்சு படம்லாம் வந்து பாத்தீங்கன்னா வைகாசி பிறந்தாச்சு, செம்பருத்தி வரிசையா பெரிய ஹிட்டு கொடுத்துட்டு இருந்தாரு. ரெண்டாயிரம் ஆண்டு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல ஹிட்டு கொடுத்தவர். அதுக்கப்புறம் அவருக்கு சரியான படங்களும் அமையல, சில காரணங்களால சில படங்கள் அமையாம போச்சு. இப்போ ரொம்ப கேப்புக்கு அப்புறம் அந்த படம் நடிச்ச மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுது ஆடியன்ஸுக்கு. மக்கள் கூட்டம் கூட்டமா திரையரங்குகளுக்கு வருவாங்களா, அல்லது வந்து ஓடிடியில பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டுல இருப்பாங்களா, இல்ல பிரசாந்த் அவர்களுக்கு இன்னும் ரசிகர்கள் இருக்காங்களா இல்லையாங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இந்த அந்தகன் திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் kuttyma tamil டிவிலையும் ரிவ்யூ வரும். அதுக்கு நீங்க உங்களுடைய ஆதரவை கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இப்ப அடுத்த படத்துக்கு போகலாம். மின்மினின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து நான் பார்த்த அண்மையில ஒன்றும் பெருசா ட்ரெய்லர் வந்து இம்ப்ரெஸ் ஆகுற மாதிரி இல்லை. அந்த படமும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தான் வருது. அதுக்கப்புறம் வீராயி மக்கள், அந்த படத்தோட ட்ரெய்லரும் சாங்ஸ் தான் நல்லா இருக்கு. ஒரு ஃபேமிலி ட்ராமா, வில்லேஜ் கதை, சுரேஷ்ங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா புதுமுக இயக்குனர். அவர் தான் இந்த படத்தை வந்து இதுக்கு முன்னாடி அழகென்ற சொல்லுக்கு அமுதான்னு ஒரு படம் எடுத்தார். இந்த படம் அவருக்கு ரெண்டாவது படம் அவர் தான் எடுத்திருக்காரு. இதுல வந்து மறைந்த நடிகர் மாரிமுத்து ஒரு முக்கியமான கேரக்டர் ரோல் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வேல ராமமூர்த்தி பண்ணியிருக்காரு. இந்த படமும் முத்துக்கு முத்தாக மாயாண்டி குடும்பத்தார் மாதிரி ஹிட் ஆகுமா அப்படிங்கிறது வந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தான் தெரிய வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு படம், பேய் படம்னு சொல்லி சொல்றாங்க. ஹீரோ ஹீரோயின் பேயாத ஏதோ வந்து மிரட்டுறாங்க. முருகன் ஹீரோவர் வந்து இந்த படத்துல வந்து எழுதி இயக்கியிருக்காரு. தமன் ஒரு நொடின்னு இப்போ லேட்டஸ்ட்டாக அவருக்கு ஒரு படம் ஹிட் ஆச்சு. அந்த ஹீரோ தான் இதில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அந்த படமும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி திரைக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் இரண்டு மூன்று படங்கள்லாம் வருது. நிறைய படங்கள் பப்ளிசிட்டியே இல்லாமல் ரிலீஸ் பண்ணுறாங்க. அது எப்படின்னு தெரியல. பப்ளிசிட்டி பண்ணாலே மக்கள் இன்னைக்கு ஆடியன்ஸ் தேட்டருக்கு வர்றது வந்து பெரிய கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஒரு சமயத்தில் பப்ளிசிட்டியே இல்லாமல் இன்னும் இரண்டு மூன்று திரைப்படங்கள்லாம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி திரைக்கு வருது. இதில் ஒன்று இரண்டு படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு மாறலாம், அல்லது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி மூணுக்கு கூட மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி நாலு படங்கள் வர்றதுனால ஆகஸ்ட் இருபத்தி மூணுக்கு மாறிக்கலாம். இந்த ஒன்பதாம் தேதி படங்கள் இரண்டு மூன்று படங்கள் ஆகஸ்ட் இருபத்தி மூணுக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதாவது திரையரங்கு உரிமையாளர்கள் இந்த பாப்கார்ன் ரேட்டு, கூல்ட்ரிங்க்ஸ் ரேட்டெல்லாம் கொஞ்சம் கணிசமாக குறைச்சாங்கன்னா மக்கள் கூட்டம் கூட்டமாக திரையரங்குகளுக்கு வருவாங்க. அதே மாதிரி டிக்கெட் ரேட்டு நூற்றி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா, நூற்றி தொண்ணூறு ரூபா இருக்குது. அதை குறைச்சி நூற்றி இருபது ரூபாய் ஆக்குனாங்கனாலும் மக்கள் வருவாங்க. அதே மாதிரி பைக் பார்க்கிங் மால் தேட்டர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா வாங்குறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு படம் பார்க்க போனால் மூணு மணி நேரம் ஆகுது. டிக்கெட் காசை விட பார்க்கிங் ரேட்டு வந்து எச்சா இருக்கு. இது வந்து பைக்குக்கு மட்டும். இப்போ கார்ல போனோம்னா ஒரு மணி நேரத்துக்கு அறுபது ரூபா கேட்குறாங்க சில மால்ல. அப்படிங்கும்போது மக்கள் எப்படி கூட்டம் கூட்டமாக திரையரங்குகளுக்கு வருவாங்க? திரையரங்குகளுக்கு வரக்கூடிய மக்களுக்கு திரையரங்கு உரிமையாளர்கள் சில சலுகைகளை, பார்க்கிங்கை ஃப்ரீ பண்ணலாம், மால் தேட்டரில் பார்க்கிங் காசை வந்து ரொம்ப கம்மி பண்ணலாம். இந்த மாதிரியெல்லாம் சில திட்டங்களை கொண்டு வந்தாங்கன்னா, அதே மாதிரி டிக்கெட் புக்கிங், ஆன்லைன் புக்கிங் வந்து ஒரு டிக்கெட்டுக்கு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா வாங்குறாங்க. அதை ஒரு பத்து ரூபாய் ஆகுனாங்கன்னா எல்லாருமே ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து திரையரங்க உரிமையாளர்களும் தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், இதர தயாரிப்பாளர் சங்கங்களும் இணைந்து ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா மக்களை திரையரங்குகளுக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய வீடியோல இந்த விஷயத்தை தான் நான் ரிப்பீட்டடா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா யாரும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. அதனாலதான் மக்களும் ஓடிடியில வரட்டும், டிவியில போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காத்து கிடக்குறாங்க. இல்லைன்னா எல்லா மக்களுமே திரையரங்குகளுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மூணு பேர் சேர்ந்த ஒரு ஃபேமிலி போய் படம் பார்த்தா, தேட்டர்ல படம் பார்த்தா ஆஹ் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்துருது. அப்படிங்கும்போது எப்படி தேட்டருக்கு வருவாங்க? எல்லா ஓடிடிலையும் அவங்க ரீசார்ஜ் பண்ணி வச்சுட்டு வீட்டில் டிவிலேயே பார்ப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. மக்களை திரையரங்குகளுக்கு கொண்டு வரணும்னா இந்த மாதிரியான சில நடவடிக்கைகளை திரையரங்க உரிமையாளர்கள், தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம் எல்லாரும் இணைந்து எடுத்தாங்கன்னா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. நான் சொன்ன இந்த சினிமா செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பத்தி என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.
kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.